அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எதற்காக வேண்டி இருக்க வேண்டும், யாருக்காக வேண்டி அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. இறைவன் மீதுள்ள பிரியத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிப்பார்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுவது மட்டுமல்லாது, பொதுவாக நாம் செய்யும் தான தர்மங்களாகட்டும் உணவளித்தலாகட்டும் அனைத்துமே அல்லாஹ் ஒருவனுக்காகவே இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் சுட்டி காட்டுவது மட்டுமல்லாது, அவ்வாறு இல்லை என்றால் அல்லாஹுக்காக வேண்டி இல்லாமல் வேறு நோக்கத்திற்காக வேண்டி இருக்குமேயானால் அதில் எவ்வித ஒரு பலனும் இல்லை என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் உணர்த்தி தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வை எல்லாமல் அல்லாஹ் புகழ்ந்து இறைமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இப்போ மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தினுடைய ஒரு சபபு நுசுல், அதாவது எதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இதை தொடர்ந்து சில வசனங்களை எதற்காக வேண்டி இறக்கலாம் அப்படிங்கிற வரலாற்று பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, இந்த வசனங்கள், அதாவது எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஏழு எட்டு ஒன்பது பத்தாவது வசனங்களை அல்லாஹு தாலா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் விஷயமாக என்ன செஞ்சான், இறக்கி வச்சான். அதனுடைய அந்த சாராம்சங்கள் என்ன, எதற்காக வேண்டி அல்லாஹ் இறக்கி வச்சான், எதனால இவ்வாறெல்லாம் அல்லாஹ் புகழ்ந்தான் அப்படிங்கிறத நாம் பார்க்கும் பொழுது, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் இரு மகனார்களும் கடும் நோயினால் என்ன செய்யப்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க, அவதிப்பட்டாங்க. இந்த வசனத்தினுடைய அந்த சபபு நுசுல் இறக்கப்பட்டதனுடைய நோக்கத்தினுடைய அந்த தஃப்சீரினுடைய விளக்கத்துல என்ன செய்வாங்க, இவ்வாறு பதிவிடுவாங்க. இரு மகனார்களும் என்ன செஞ்சாங்க, கடும் நோயால் என்ன செஞ்சாங்க, அவதிப்பட்டாங்க. எல்லா விதமான வைத்தியம் செய்தும் குணமடையவில்லை. இதனால் பெற்றோர்களாகிய ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் என்ன செஞ்சாங்க, மனம் கலங்கி போனார்கள். ரொம்ப வேதனைப்பட்டாங்க. நம்முடைய பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு நோயா இருக்க, ரொம்ப அவதிப்படுறாங்களே அப்படிங்கிற ஒரு கவலையில என்ன செஞ்சாங்க, ரொம்ப துவண்டு போயிட்டாங்க. பொதுவாகவே நம்ம உலகத்துல நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒண்ணுன்னா நம்ம என்ன செய்வோம், தாங்கிக் கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒன்று தொற்றுவிட்டால், நோயோ அல்லது ஏதாவது ஒரு சோதனைகள் தொட்டுவிட்டால் நாம் என்ன செய்வோம், துவண்டு போயிடுவோம். என்ன காரணம்? நம்முடைய பிள்ளைங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பின் வெளிப்பாடாக நம்முடைய பிள்ளைக்கு ஏன் இப்படி ஆகிப்போச்ச, அதை சரி செய்யணுமே, அதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் எல்லாமோ எடுப்போம். எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்லை, எவ்வளவு எங்கு போய் பார்த்தாலும் பரவாயில்லை, ஆனா நம்முடைய பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், சரியாகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாம் என்ன செய்வோம், நம்முடைய பிள்ளைங்கள் மீது உண்டான அந்த அன்பின் வெளிப்பாடாக பல விதத்துல நாம் என்ன செய்வோம், கவலை கொண்டவர்களாக நம்முடைய பிள்ளைக்கு சரியாகணும், அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு நாம் என்ன செய்வோம், அன்பின் வெளிப்பாடாக நாம் அவ்வாறு நடந்து கொள்வோம். இது உலகில் நாம் பார்க்கக்கூடிய இயல்பான ஒரு நிகழ்வு. அந்த வகையில் அவர்கள் இருவரும் வல்ல அல்லாஹ்விடத்தில் என்ன செய்றாங்க, தம்முடைய பிள்ளைங்களுடைய அந்த நோயின் காரணத்தினால் அவதிப்படக்கூடிய அந்த நிலைகளை பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க, இருவரும் பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹ்விடத்துல அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆகிய இருவரும் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல இவ்வாறு பிரார்த்தனை செய்றாங்க. எப்படின்னா, தங்களுடைய பிள்ளைகளுக்கு குணமடைந்து விட்டால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு குணமடைந்து விட்டால் மூன்று நாட்கள் நோன்பு நோற்பதாக வேண்டிக் கொண்டார்கள் அல்லாஹ்விடத்துல. யா அல்லாஹ், என் பிள்ளைக்கு சரியாயிருச்சுன்னா நான் மூணு நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, நியத்து வைக்கிறாங்க. அதற்கு பின்பு சில நாட்களுக்கு பிறகு இரு புதல்வரும் நலம் பெற்று வந்து விட்டார்கள். உடல் நலம் நல்ல ஆரோக்கியமாயிருச்சு, உடம்பெல்லாம் நல்லா சீராக ஆகிவிட்டது. உடனே பெற்றோர்கள் இருவரும் என்ன செய்யறாங்க, நோன்பு நோற்க தீர்மானித்து சிறிதளவு உணவு உண்டு விட்டு என்ன செய்யறாங்க, நோன்பு நோக்குறாங்க.
அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆகிய இருவரும் என்ன செய்றாங்க? நோன்பு நோக்குறாங்க, நோன்பு பிடிக்கிறாங்க. நோன்பு திறக்கும் நேரம் வந்தது. நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம் வந்தவுடன் கொஞ்சம் தண்ணீரை குடிச்சு என்ன செஞ்சாங்க? நோன்பு திறந்து விட்டு பார்லி ரொட்டி அவங்களுக்கு முன்னால இருந்துச்சு. அது அமர்ந்து அந்த ரொட்டிய கைகள் தொட்டதும் வாசலில் ஒரு குரல் கேட்குது. அதை எடுத்து சாப்பிடுவதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க? அந்த ரொட்டி துண்டுல கை வைக்கிறாங்க. வாசல்ல ஒரு குரல் கேட்கின்றது, நான் பசித்தவன், அல்லாஹ்விற்காக எனது பசியை தணியுங்கள், பசியால் இறந்து கொண்டிருக்கும் என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று வெளியிலிருந்து வாசல்ல இருந்து ஒரு சத்தம் ஒன்று வருகின்றது. உடனே அடுத்தவர் பசித்திருக்க நீங்கள் உண்ணாதீர்கள் என்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத வாக்கு அவர்கள் முன்பு என்ன செய்யப்பட்டது? தென்பட்டது. உடனே அந்த ரொட்டி முழுவதையும் அந்த ஏழைக்கு என்ன செஞ்சிட்டாங்க? கொடுத்து விட்டாங்க. இது முதல் நாள் நடந்து முடிந்து விட்டது. இரண்டாவது நாட்களாக இரண்டாவது நாளும் அதே போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. மூன்றாவது நாளும் அதே போன்று என்ன செய்யப்பட்டது? ஏற்பட்டுச்சு. வெளியில வந்து ஏழை மிஸ்கின் வந்து உணவு கேட்க அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அந்த உணவு அப்படியே கொடுக்கிறது. இப்படியே என்ன செஞ்சுச்சு? மூன்று நாட்களும் நடைபெற்றது. அந்த ஏழைகளுக்கு கொடுக்கறதுல அவங்க ரொம்ப திருப்தி அடைந்து என்ன செஞ்சாங்க? நாம இன்று ஏழைகளுக்கு மிஸ்கின்களுக்கு உணவு அளிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு திருப்தியோடு என்ன செஞ்சாங்க? அந்த ரொட்டி துண்டை எடுத்து கொடுத்தாங்க. அப்போதுதான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சா, மூன்று வசனங்களை தொடர்ந்து அல்லாஹு தாலா அவர்கள் விஷயமாக இறக்கி வச்சான். யூஃபூன பின் நத்ரி வ யகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. அவர்கள் தாம் தங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றி வந்தார்கள். ஏன்னா மூணு நோன்பு வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அந்த நோன்பை என்ன செஞ்சாங்க? நேர்ச்சையாக நிறைவேற்றி வந்தார்கள். வயுத்இமூன துஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வயத்தீமம் வாசீரா. இறைவனின் மீது உள்ள பிரியத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளித்தார்கள் என்ற அடுத்த வசனத்தையும், அதே போன்று மூன்றாவது வசனம் மூன்றாவது ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா என்ன செஞ்சா இவ்வாறு இருக்கும், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா.
அதாவது உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்திற்காக, அவனுடைய திருப்பொருத்தத்திற்காக நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், உணவளிச்சிருக்கிறோம். அதாவது உங்களிடம் இருந்து பிரதிபலனையோ அல்லது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்றோ நாங்கள் என்ன செய்யல, நாடவில்லை என்பதாக அவர்கள் கூறினார்கள் என்பதையும், அதே போன்று அடுத்த ஒரு வசனத்துல அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, இவ்வாறு இறக்கி வச்சான். இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா, எங்கள் இறைவனிடமிருந்து எங்கள் முகம் கடுகடுத்து சுண்டிவிடும் நாளை நிச்சயமாக நாங்கள் பயப்படுகின்றோம் என்றும் என்ன செஞ்சாங்க, கூறினாங்க. இப்படி ஒரு மூணு வசனத்தை அல்லாஹு தாலா தொடர்ந்து என்ன செஞ்சான், இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அதுல யூஃபூன பின் நதிரி, அதாவது அவர்கள் தாம் தங்களுடைய நேர்ச்சிகளை நிறைவேற்றி வந்தார்கள். வயஹாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா, கியாமத் நாளை அவர்கள் அஞ்சியும் வந்தார்கள் அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அன்பானவர்களே, நாம ஒரு தான தர்மம் செய்கின்ற பொழுது அது அல்லாஹுக்காக வேண்டி செய்யணும். அதே போன்று ஒரு உணவளிக்கின்றோமேயானால் அது அல்லாஹுக்காக வேண்டி நாம செய்யணும். அப்படி செய்கின்ற பொழுது அல்லாஹனுடைய சுப சோபனம் என்ன செய்கின்றது, நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அப்படி அல்லாம பேரும் புகழுக்காக வேண்டியோ முகஸ்துதிக்காக வேண்டியோ நாம் செய்தோமேயானால் அதுல எந்த ஒரு பலனும் இல்லை. ஆனா உறுதியான ஈமானோடு வாழ்ந்தவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருவது மட்டுமல்லாது, நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹுக்காக வேண்டி நாம செஞ்சா அதுக்கு பலன் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், மிகுதியாக தருவான், உடல் ஆரோக்கியத்தை தருவான், சிறந்த நல்வாழ்வு அல்லாஹு தாலா தருவான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த வசனத்தின் மூலமாக, இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி, அல்லாஹனுடைய முகத்திற்காக வேண்டியும் அவனுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டியும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல தன்மைகளோடு வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.